ஒரு மாய யதார்த்த தன்மை தான். இப்ப நாம வந்து இப்ப வீடுகளில் வந்து ஆள், அதாவது போர் வாட்டர் போர் தோண்டுற போது பார்த்தாச்சுன்னு சொன்னா அதற்கான சில பிரத்யேகமான ஆட்களை கொண்டு வர்றோம். அவங்க கையில தேங்காய் மாதிரி வச்சிருக்கிறாங்க, அல்லது செம்பு கம்பி மாதிரி வச்சிருக்கிறாங்க. அவங்க அப்படியே அதை கொண்டு வர்ற போது அந்த ஒரு குறிப்பிட்ட இடம் வர்ற போது அவங்க கையில வைத்திருக்கக்கூடிய அந்த செம்பு கம்பியானது அல்லது தாமரை கம்பியானது மிக வேகமாக சுழல்கிறது. அதுபோல இந்த இடத்துல நெருப்பு எங்கேயோ பற்றி கொண்டிருக்கிறது என்று உணர்கிற தன்மையும் பார்க்கிறோம். இது என்னுடைய வாழ்க்கையிலேயே என்னுடைய தந்தையாரே அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க. ஏறத்தாழ தன்னுடைய மகளை ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி ஒரு இடத்துல அவங்க கட்டி கொடுத்திருக்கிறாங்க. திடீரென்று ஒரு நாள் இரவு வந்து அவங்க படுத்திருக்கக்கூடிய இடத்திலே தீப்பற்றி அவங்களுடைய உடலானது இறந்து போய் விடுகிறது. அந்த சந்தர்ப்பத்துல என்னுடைய தந்தையார் வந்து என்னுடைய வீட்டு முன்னால ஒரு கட்டில படுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய உடலானது அந்த தா தாட்டுக்கட்டுன்னு சொல்லுவோம், அந்த தாட்டுக்கட்டில் மேல அப்படியே குதித்து கொண்டிருக்கிறது. அப்ப என் மாமா ஒருத்தர் பார்த்து என்ன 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 என்னன்னு பாக்குறாங்க. ஆனால் மறுநாள் காலையில பார்த்தாச்சுன்னு சொன்னால் அவருடைய என்னுடைய தந்தையாருடைய மூத்த பெண் வந்து தீக்காயத்தினால இறந்து போய் விடுகிறார். இப்ப இந்த தீயை அறியக்கூடிய அல்லது நீரை கண்டுணரக்கூடிய சில மாய யதார்த்த தன்மைகள், அது வெறுமனே அந்த யதார்த்த தன்மையை மாய யதார்த்த தன்மையை மட்டும் உணர்த்தாம வேறு ஏதோ ஒன்றினுடைய குறியீடாக இருக்கலாம், அல்லது அது ஒரு மிதக்கும் குறிகளாக கூட ஆகலாம். இப்படி நிறைய நம்ம பார்க்கிறோம். சிவநேசத்துல நம்ம பார்க்கிறோம். அப்புறம் நிறைய இதுல வந்து சில பேர் இயற்கையான மரணம் அடைகிறார்கள், சில பேர் காணாமல் போய் விடுகிறார்கள், சில பேர் உறுப்பு குறைவுடையவர்களாக இருக்கிறார்கள், சில பேர் வந்து பால் உறவு கொள்வதிலே அதிகமான நாட்டம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு கதைக்குள்ளேயும் பல கிளைக்கதைகள் தோன்றி அவை குறியீடாக மிதக்கும் குறிகளாக ஆகியிருக்கலாமோ? அந்த மிதக்கும் குறிகளுடைய அர்த்தத்தை நாம காணுகிற பொழுது இந்த நாவலானது நமக்குள் வேறொரு நாவலை எழுத வேண்டும் என்கின்ற ஒரு உற்பத்தியை தோற்றுவிக்கின்றது. இப்ப விஷ்ணுகுமரன் சார் வர்றாங்க, அவங்க தன்னுடைய கருத்து சொல்லுவாங்க.
சார் வணக்கம் சார். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா உங்கள்கிட்ட உரையாடுறது.
சொல்லுங்க.
பிறகு பேராசிரியர் கந்தசாமியினுடைய அந்த உரை வந்து மிகவும் முக்கியமானது. அவரு சில கேள்விகளை எழுப்புற கேள்விகள்ல சில விஷயங்களை முன்வைத்தார். முதல்ல நான் இப்போ நீங்க சொல்லக்கூடிய இந்த கருத்தை அடியொட்டி நான் இப்ப சொல்ல வரேன். கடைசியாக நீங்க சொன்னீங்க, உங்க குடும்பத்துல ஒரு நடந்த ஒரு விஷயத்த நீங்க சொன்னீங்க. அதை நான் இப்ப சொல்றேன். ஏன் என்னுடைய சொந்த அம்மா, என்னோட சொந்த அம்மா வந்து சென்னையில வந்து ஆஹ் மரண நிலையில ஆஸ்பத்திரி வச்சிருக்கிறாங்க. அப்ப அப்ப எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, எங்க அம்மா இறந்து போனா, என்னோட சாரி என்னுடைய அக்கா இறந்து போனாங்க.
அப்படி சொல்றாங்க. எங்களுக்கு ரொம்ப இவங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா நாங்க கூடவே இருக்கிறோம். அவங்க சொல்றாங்க எங்க அக்கா செத்து போனா எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யாருமே சொல்லல. ஆனா அம்மா சொன்னது உண்மை. நாங்க இது இந்த உண்மையை வந்து அவங்ககிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்க அதை வச்சிருந்தோம். நாங்க இருக்கிறது சென்னையில. ஆனா அவங்களுடைய சொந்த அக்கா இறந்தது நாகர்கோயில்ல. ஒரு வாரத்துக்கு முன்னே எங்க அக்கா செத்து போனா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சில சமயம் நீங்க வந்து வேற விதமாட்ட வியாக்கியானம் சொல்லலாம். நீங்க இங்க இருந்து வெளியே போகும்போது யாரோ அங்க அங்க போய் ரகசியமா சொல்றாங்க அப்படியெல்லாம், அது வேற, அப்படி ஒரு இது வாய்ப்பு இல்லை சொல்றேன். அப்போ அது அந்த இதை படிக்கும்போது அதுதான் நமக்கு அது எனக்கு ஞாபகம் வருது. பிறகு நீங்க பார்க்கும்போது இந்த நாவல பல விசித்திரமான மென்டாலிட்டி உள்ளவங்களாட்ட வரதை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப இந்த மாதிரியான மனிதர்கள் உலகத்துல இருப்பார்களா என்பது மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. இப்ப நான் ஒரு உண்மையான ஒரு நிகழ்வை நான் பார்க்க நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அது பிறகு அதன் பிறகு நீங்க தீர்மானிங்க. நானும் என்னுடைய புகழ்பெற்ற ஒரு பேராசிரியர், நான் சொன்னா நீங்க உடனே ஓ அப்படின்னு சொல்றீங்க, ஆனா பேரை எந்த காரணத்துக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. அப்ப அவரு வந்து ரிசர்ச் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அவரும் நானும் ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம். கல்யாண வீட்டுக்கு போகிறோம். போகும்போது அப்ப அங்க ஒரு அம்மாவும் இன்னொரு அம்மாவும் உரையாடுறாங்க. பேசும்போது அந்த அம்மா சொல்றாங்க, என் மகா பிஎஸ்சி செகண்ட் இயர் படிக்கிறான் அப்படின்னு சொல்லி பெருமையோட இன்னொரு அம்மாட்ட பேசுறாங்க. இதே என்னுடைய புகழ்பெற்ற பேராசிரியர், இப்ப இருக்கிற மிக புகழ்பெற்ற பேராசிரியர், தமிழ் உலகத்துல யார் சொன்னாலும் தெரியும், ஆனா பேரை டிஸ்கஸ் பண்ண விரும்பல. அவர் சொல்றாரு, உடனே அவரு சிரிக்கிறாரு, ஆஹான்னு கேட்டுட்டு சிரிக்கிறாரு. என்ன பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறாங்க, இதெல்லாம் ஒரு படிப்பா அப்படி சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் உண்மையாகவே ரொம்ப திட்ட ஆரம்பிக்கிறார். இவ ஏங்க ஏன் இப்படி திட்டாங்கன்னா அவங்க பயந்து நடுங்குறாங்க. ஏன் பிஎஸ்சி எல்லாம் படிப்பு வருப்பா, இதெல்லாம் ஒரு படிப்பா, சே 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 இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. நான் எனக்கு பயமா போச்சு, இப்படி ஒரு ஆளுமையான்னு சொல்லி நான் அவரை வந்து இது ஒரு சால்வ் பண்ணி அது கொண்டு தனியாக கொண்டு போனேன். இது ஒரு மிகவும் விசித்திரமான, வேற யாராவது அடிச்சு கொடு அடிப்பாங்க. இது எந்த மாதிரியான ஒரு மன விசித்திரமான மனநிலை, விசித்திரமான மனநிலை நான் சொல்லக்கூடிய அந்த பேராசிரியர் மிக புகழ்பெற்ற ஒருவர். ஓகே, அப்ப ஓகே, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ இதுல நீங்க சொல்லக்கூடிய அந்த விசித்திரமான மனநிலை நீங்க சொல்றீங்க இல்லையா, அப்ப அந்த விசித்திரமான மனநிலையில நான் கழிஞ்ச தடவை கூட சொன்னேன், என்னுடைய தந்தையை பற்றி நான் உங்கள்கிட்ட ஏதாவது என்னுடைய தாத்தாவை பற்றி சொன்னேன். அந்த மாதிரி இவன் எங்களுடைய அப்பாவை கூட சொல்லுவாங்க எங்க ஊர்ல. இதை வந்து எப்படி நீங்க ஏற்றுக்கொள்றது?
அப்படி பார்க்கும்போது நாம எவ்வளவுதான் நவீன உலகத்துல இருந்தா இருந்தாலும் கூட சில விஷயங்கள் அது வந்து நீங்க சூப்பர்ஸ்டிஷன் அப்படி கூட நீங்க அடையாளப்படுத்துங்க, அதை நாம எப்படி புரிந்து கொள்வது, அது மிக முக்கியமான ஒரு விஷயம். அத ஒவ்வொரு நீங்க நீங்க பாத்தீங்களா தமிழனோட இந்த நாவல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு பாத்திரம் விசித்திரமான பண்பு கொண்டதாக இருக்கும். ஆனால் அந்த ஒவ்வொரு விசித்திர பண்பும் ஒரு தனித்துவ பண்பும் உங்கள்கிட்டயும் இருக்கும். அது என்னன்னு உங்களுக்கு தெரியாது, சொல்ல முடியாது. ஓகே, எனவே இந்த கருத்தை பதிவு செய்ய எனக்கு அனுமதித்த பேராசிரியருக்கு நன்றி. நல்லது.
விஷ்ணுகுமாரன் சார் வந்து வார்சாவில் ஒரு கடவுள் என்கின்ற அந்த பிரதியானது கந்தசாமியிடம் என்ன மாதிரியான வேறொரு பிரதியை உருவாக்கியது என்று அவர்கள் தன்னுடைய உரையிலே சொன்னார்கள். இந்த இரண்டு பேருடைய மொழியும் விஷ்ணுகுமரன் சாருடைய மனதிலே என்னென்ன மாதிரியான பிரதிகளை உற்பத்தி பண்ணியது என்பதை அவர்கள் நமக்கு முன்மொழிந்தார்கள். உண்மையிலேயே ஒரு நல்ல பிரதியினுடைய ஒரு இலக்கணம் என்பது அது தன்னளவிலே அப்படியே அடங்கி போகாமல் அது ஒரு ரா மெட்டீரியல் மாதிரி இருந்து கொண்டு பல்வேறு விதமாக பொருள்களை உற்பத்தி பிரதிகளாக ஆக்கி தர வேண்டும். அதுதான் நல்ல ஒரு பிரதியினுடைய இலக்கணம் என்பதை நானும் விஷ்ணுகுமரன் சார் அவர்களும் கந்தசாமி அவர்களும் இந்த நாவலை படித்த அனுபவத்திலே தங்களுடைய எண்ணங்களை உணர்ந்து கொண்டார் உணர்ந்து கொண்டோம். இதில் நீங்க பார்த்தாச்சுன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதாவது மேலை தேயமும் கீழே தேயமும் தனித்தனியாக மேலே கீழே என்கின்ற நிலையிலே இல்லாமல் சமதளத்திலே பரஸ்பரம் சமமாக இருந்து கொண்டு ஒருவருக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களை மற்றொருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு புதிய தளத்தை இந்த நாவல் நமக்கு ஏற்படுத்தி தருகிறது. அவ்வாறு ஏற்படாத நிலையிலே பல்வேறு விதமான மனசோகங்கள் ஏற்படும். அந்த மனசோகங்களை நீக்குவதற்குரிய உபாயங்களாக பாலியல் உறவுகளும் கலை இலக்கியம் போன்ற ஈடுபாடு உள்ளவர்களாகவும் நாம் மாற வேண்டும் என்பதையும் இந்த நாவல் சொல்லியிருக்கக்கூடியதிலிருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக நான் நினைத்துக் கொள்கிறேன். அடுத்தல வேற யாராவது இருந்தாலும் நீங்க பதிவு பண்ணலாம். முத்தையன் சாரோ ராஜா சாரோ வேற நமக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் யுவராஜா சார், உங்க மனசுல இந்த உரையை கேட்ட உடனே ஏதாவது கேள்விகள் தோன்றுதா? நீங்க முன் வைக்கலாம்.
வணக்கம். வணக்கம். என்னென்றால் இப்ப நீ அவர் கடைசியாக கந்தசாமி சார் சொன்னார், அது ஒரு பெண்ணியல் நாவலாக என்னால் கூற முடியும் என்று. அதுபோல உங்களுடைய கருத்துக்கள், விஷ்ணு சாருடைய கருத்துக்கள் எல்லாம் வெவ்வேறு தளங்களில் நின்று அந்த கதை சொல்லி செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நான் கதையை வாசிக்கவில்லை, கிடைக்கவில்லை. அப்ப இவ்வாறு ஆசிரியர் சம்பந்தப்பட்ட விடயங்கள், அவர் என்ஜினியரா இருக்கிறார், இப்படி வெவ்வேறு விடயங்கள் சொல்லப்படுகிற இந்த சந்தர்ப்பத்துல இந்த நாவலுடைய தலைப்பு வார்சாவில் ஒரு கடவுள். அப்ப அந்த தலைப்புக்குள்ளதான் இந்த ஓட்டங்கள் நடைபெறுகிறதா, அது தலைப்பை விலகிய நிலையில போகுதா? அப்படியா இருந்தால் அந்த தலைப்புன்ற நோக்கம் என்ன மாதிரி இருக்கிறது? வார்சாவில் ஒரு கடவுள் என்றா அது அதை அஹ் அடியொற்றி வருகிறதா என்பது போன்ற விளக்கம் ஒன்று தர முடியுமா இருந்தால் கொஞ்சம் உதவியா இருக்கு.
அ ஐயா வணக்கம். நான் அ ஒரு விஷயம் ஐயா மன்னிக்கவும்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க
அ ஐயாவுக்கு சாருக்கு நான் சொல்லக்கூடிய விளக்கம் விளக்கங்கிறது சார்ட்ட அ அதாவது இந்த அதுல அதுல இருக்கக்கூடிய அந்த பாத்திரங்கள் இருக்கு இல்லையா?
சொல்லுங்க விஷ்ணு.
அந்த பாத்திரங்கள் வந்து அது வந்து ஒவ்வொன்றும் நம்ம நமக்குள்ள அது அது நம்ம வாசிக்கும் போது வேற ஒண்ணு நமக்கு சுட்டி காட்டுது. அதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்துருது நம்ம கையில. இப்ப உதாரணமா சந்திரவன் சொல்லக்கூடிய ஒரு ஆள் வந்து எங்கேயோ தீப்பற்றி இருக்கக்கூடிய ஒண்ண வந்து பாக்குறாரு. அது மாதிரி ஒரு நர்ஸுங்கிறவங்க வந்து இது இரவுல வந்து ஒரு பொருளை வந்து பாக்குறாங்க இல்லையா? அப்ப இது வந்து எப்படி இப்படி ஒண்ணு ஒரு விசித்திரமான மைண்டுகள் அதுல அதுல இருக்கு. அது இதெல்லாம் நடக்க முடியுமா என்கிற ஒரு கேள்வி நமக்கு அதை வாசிக்கும் போது இயல்பாக இருக்குது. ஆனா நம்முடைய வாழ்க்கையில நம்ம தனிப்பட்ட முறையில பார்க்கும்போது ஏதோ ஒரு விதத்துல நடந்து கொண்டிருக்கிறது, அதை நினைவூட்டுகிறது. அது அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்ப நான் அதை என்னுடைய ஒரு மிகப்பெரிய நெருங்கிய நண்பர், அவருடைய மென்டாலிட்டி நான் சொன்ன மாதிரி ஒரு கல்யாண வீட்டுல நடந்த ஒரு சம்பவம், இது ஒரு சம்பவம். அதே மாதிரி என்னுடைய தந்தையை பற்றியுள்ள ஒரு இது, எங்க இப்ப எங்க தம் தந்தைக்கு இப்ப தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி வயசு ஆக போகுது. அப்ப எங்க ஊர்க்காரங்க அதை பார்த்த பார்க்க அவரை அப்பாவை பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. அப்ப இந்த விசித்திரமான மென்டாலிட்டி தான் இவங்க இருக்கிறாங்க. அப்ப இந்த விசித்திரமான மென்டாலிட்டிங்கிறது வந்து ஒவ்வொரு மென்டா ஒவ்வொரு ஆள்கிட்டையும் இருக்குதுங்கிறது நம்ம புரிந்து கொள்ள முடியும். நம்ம கூட சில சமயங்கள்ல வந்து சில விசித்திரமான மனநிலைகள் அல்லது அதெல்லாம் செய்திருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில கூட ஒரு மிகப்பெரிய சம்பவம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன் நடந்தது. சொன்னா திடுக்கிட்டு போவீங்க. வாரசாவில் நடந்த கடவுள் இந்த இது அந்த இது இருக்கிற கடவுள்ல இருக்கு அதே மாதிரியான ஒரு சம்பவம் என் வாழ்க்கையில மூணு வருஷத்துக்கு முன்னுக்கு நடந்தது. அதை சொன்னா அதை நம்ம சொல்லணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, ஆனா தகுந்த சமயத்தை சொல்றேன். இதையெல்லாம் எப்படி சொல்றது?
அப்போ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அதாவது அது ஏதோ ஒரு விதத்துல நம்மளுடைய சிந்தனையை வந்து பிரதிச்சது. அதனால வார்சாவில் ஒரு கடவுள் என்கிற அந்த அந்த படைப்பு என்பது சாரு எழுப்பக்கூடிய அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல, நம்ம பேசக்கூடிய அதெல்லாம் உள்ளடங்கி தான் இருக்குது என்பது என்னுடைய கருத்து. அவ்வளவுதான்.
சம்மு சார் வந்திருக்கிறாங்க. நீங்க இந்த நாவல் பற்றி ஏதாவது சொல்லுங்க.
கேட்கல ஐயா.
சார்.
ஆஹ் இப்ப சொல்லுங்க, கேக்குதுங்களா?
ஆ ஆ கேக்குது கேக்குது.
ஆ இப்ப கேக்குது.
அந்த கந்தசாமி வந்து என்ன நான் எழுதியிருந்த கட்டுரைய விரிவா அதை தொகுத்து சொன்னாரு, அவருடைய கருத்துக்களும் சொன்னாரு. மற்ற ஜமாலானும் எழுதியிருக்காரு, அப்புறம் மற்றவங்க எல்லாம் எழுதுனது எல்லாத்தையும் சொன்னாரு. ஆஹ் அவரவர்களும் அவருடைய கருத்தியல் நிலைப்பாடுல இருந்து இந்த நாவலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு வந்து ஆஹ் நான் முதல்ல அதை அந்த நாவலை பார்த்தது பார்த்ததுல ரொம்ப முக்கியமா நான் நினைக்கிறது இந்த அசாதாரணமான விஷயங்கள் அதெல்லாம் அதெல்லாம் கூட என் கட்டுரையில நான் கொடுத்துருக்கேன். ஆனா தமிழ்ல வந்து வந்திருக்கக்கூடிய நாவல்கள்ல பொதுவாவே ஏறக்குறைய நான்கு நாடுகளுடைய எல்லைகளை கடந்து ஒருத்தன் போறான். இது வந்து தமிழ் நாவல்கள்ல வந்து ரொம்ப முக்கியமானது. இது தமிழ் நாவல்ல முக்கியமானதுன்னு நான் ஏன் சொல்ற சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவீனத்துவம் நவீனத்துவம் நம்ம பேசக்கூடிய இந்த மாடர்னிசம்ன்றது என்னன்றதுக்கான வரையறை இல்லாம தமிழ்ல தொடர்ச்சியா பேசப்பட்டு வருது. நவீனத்துவம் வந்து மேற்குல தோன்றியதா தமிழ்ல தோன்றியதா, இந்த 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 கிழக்கு மேற்கு வாதங்கள் ஒரு புறம் இருக்கட்டும், அது வந்து அந்த நாவல்ல வந்து அந்த ரெண்டு ரெண்டு மதிப்பீடுகள் மீதும் கீழைத்தேய ஞானத்தை பற்றியும் அல்ல கீழைத்தேய அறிவி அறிதல் முறை பற்றியும் மேலை தேய மேற்குலக அறிதல் பற்றியுமான இரண்டுக்கும் இடையிலான ஒரு உரையாடலும் பிணக்கும் இணக்கமும் உள்ள ஒரு உரையாடலை தான் வந்து தமிழவன் அதுல வந்து அந்த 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 நாவலுடைய கோர் குரலாக வைத்திருக்கிறார். ஆனால் அதை எல்லாவற்றையும் மீறி அது வந்து ஒரு நான்கு நாடுகளுடைய எல்லைகளை கடக்கிற ஒருத்த வந்து இது வரைக்கும் தமிழ் நாவல்ல அப்படி ஒரு நாவல் வந்ததில்லை. நான் ரெண்டு நாவல் தமிழ் நாவல்ல தொடர்ச்சியா அவர் எழுதுனதுல ரொம்ப முக்கியமானதா எனக்கு எனக்கு பட்டது வந்து ரொம்பவும் சேலஞ்சிங்காகவும் ரொம்பவும் கிளர்ச்சி தரக்கூடிய ஒரு நாவல் வந்து முதல்ல வார்சாவில் ஒரு கடவுள், அடுத்தது வந்து ஆடிப்பாவை போல. ஆஹ் அதுலயும் வந்து ஏறக்குறைய இந்த மாதிரி தன்மைகள் இருந்தாலும் இதுல வார்சாவில் ஒரு கடவுள் நாவல்ல வந்து அந்த இரட்டைகள் இன்மைகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட அவரு அவர் அவருடைய அந்த பர்மால நடக்கிற ஒரு விஷயத்தை பத்தி எழுதியிருப்பாரு. பர்மால ஒரு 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 எபிசோடு எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அந்த லாரிகளுடைய லாரிகளுக்கு கீழே ஒரு பெட்டிகளுக்குள்ள இருந்து ஒரு அது ஜெர்மனிக்குள்ள போறது, அது அது ரஷ்யாக்குள்ள இருந்து போற, அதே அந்த எனக்கு கரெக்டா இப்ப ஞாபகம் இல்லை, அதுல கடந்து போறது. அப்புறம் இந்த கும்மாங்குத்துன்னு ஒரு அதுல ஒரு கதாபாத்திரம், ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரம் அந்த கும்மா கும்மாங்குத்து. அப்புறம் அந்த கும்மாங்குத்து வந்து தொடர்ச்சியா அந்த அந்த நாவல்ல வரக்கூடிய கதையாடலை தொடர்ந்து சப் சப்வர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, கீழறுப்பு செய்து கொண்டே இருப்பார். அது ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து அந்த வார்சாவில் ஒரு கடவுள் அந்த இவர் இருக்காருல்ல, சிவநேசன் பிள்ளை. சிவநேசன் பிள்ளை ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இந்த நாவலை படிப்பதற்கான ஒரு முக்கியமான வாசகம் என்று நான் வந்து தமிழவனுடைய அந்த அந்த வாசகத்தை நான் இங்க குறிப்ப விரும்புறேன். நடுவுல பூந்து எதுவும் செய்யாதீங்கன்னு திருப்பி திருப்பி சந்திரன் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அது வந்து உண்மையிலே இப்போ விஷ்ணுகுமாரன் சார் சில அமானுஷ்யமான விஷயங்களை சொன்னாரு, நிறைய பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கும். ஆனா அதுல எல்லாவற்றையும் மீறி ஒரு அந்த குரல் ஒண்ணு, அவர் ரெண்டு விஷயம் அதுல அதை எல்லாரும் அதை பா பார்த்திருப்பாங்க. எனக்கு ரொம்ப கட்டுரை எழுதி முடித்து நான் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஏழுலயோ எட்டுலயோ அந்த நாவல் வந்ததுன்னு நான் நான் நினைக்கிறேன். முதல் முதல் கூட்டம் வந்து உயிர்மை நடத்தின மனுஷபுத்திரர் கூட்டத்துல நான், பிரபஞ்சன் எல்லாரும் தான் அந்த அந்த கூட்டத்துல பேசணும். அதுதான் முதல் அறிமுக கூட்டம். தமிழவன் சார் கூட அப்பதான் போலண்ட்ல இருந்து வந்திருந்தாரு. ரெண்டாயிரத்தி ஒன் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நினைக்கிறேன். ரெண்டாயிரத்துலயே ஒரு போலண்டு போறதுக்கு முன்னாடி அவரை சந்திச்சிருக்கேன். போயிட்டு வந்த பிறகு ஆஹ் ரெண்டாயிரத்தி ஏழு இல்ல எட்டுல மறுபடியும் சந்திச்சேன். அப்புறம் அவர் அந்த நாவல் வந்தது. அந்த நாவல் வந்து அவருக்கும் எனக்குமாக இடையில் இருந்த அந்த பத்து வருட இடைவெளியை வந்து ரொம்பவும் நெருக்கமாக ஆக்கிறதுக்கு அந்த நாவல் எனக்குள் ஏற்படுத்தின வியப்பு. அது அவர் அந்த அது குறிப்பா நான் அந்த நாவல் முழுக்க படிச்சதுல ரெண்டு விஷயம் வந்து அந்த நாவலை படிப்பதற்கும் அதை அர்த்தப்படுத்துவதற்கும், அர்த்தப்படுத்துறது என்ற தவறான வார்த்தை, அதை அதனுடைய பொருண்மையை வந்து நாம வந்து மேலும் மேலும் உரைகூறி பெருக்குவதற்கு ரெண்டு திறவுகோல் வாசகங்களை அவர் வந்து சொல்லியிருக்கார். ஒண்ணு வந்து நடுவுல பூந்து எதுவும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்லுவாரு. இன்னொன்னு வந்து ஒரு பாறை மீது தண்ணி சொட்டு சொட்டா விழுந்துட்டு இருக்கும். அது ஒரு இடத்துல அது ஒரு இடத்துல எழுதியிருப்பாரு. எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து வானத்துல அந்த கை அந்த விரலற்ற கையில வந்து வானத்தை நோக்கி ஒரு இடத்துல காண்பிப்பார். அப்புறம் அந்த சந்திரனுக்கு அடிக்கடி வரக்கூடிய அந்த ஒரு மயக்கம், அவர் வந்து ஏர்போர்ட்ல இருந்து போகும்போது சடனா ஒரு பிளாக் அவுட் அவருக்கு வந்துகிட்டே இருக்கும். எங்க இருக்கிறோம்னு தெரியாம ஒரு நிமிடம் வந்து எல்லாம் எரேஸ் ஆகி திருப்பி ரீசெட் ஆகுற மாதிரி, மனசு ரீசெட் ஆகுற மாதிரி. இந்த நாவலுடைய தன்மை அப்படிதான். ஒரு ஒரு பர்டிகுலர் கதையாடலை கொண்டு போயிட்டு திருப்பி அதை எரேஸ் பண்ணிட்டு திருப்பி ரீசெட் பண்ணி புதுசா ஒரு கதையாடல் வருது.
அப்படி கிட்டத்தட்ட அதுல ஒரு ஐந்து ஆறு கதையாடல், ஐந்து ஆறு நரேஷன் வந்து தொடர்ச்சியா ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு வந்து அந்த மாதிரி ஒண்ணு அது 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 வந்து முடி அந்த நிறைய அந்த கதையாடல் முடியிற நேரத்துல அது ரீசெட் பண்ணிடும், பண்ணிட்டு திருப்பி இன்னொரு கதையாடல் துவக்கி வைக்குது. ஆனால் எல்லா கதையாடலுக்குள்ளேயும் ஒரு தொடர்பு இருக்கு. ஆனால் கடைசியில பார்க்கும்போது ஒரு தொடர்பின்மையோடய அந்த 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 கதை முடியும். அதுல ஒரு இவர் கூட சொன்னாரு, அந்த சாத்தானுடைய வேதத்தை அவன் எழுதுவான் லிடியா. இந்த லிடியானுடைய ஆஹ் லிடியா லிடியாவை பத்தி ஒரு இடத்துல அது வரும்போது அவளுடைய உச்சந்தலையில நாக்கு வச்சு அவளை வந்து அவளை வந்து திறப்பான் ஒருத்தன். இந்த இந்த நாவல்கள் அந்த மாதிரி நிறைய இடங்கள் விஷ்ணுகுமாரன் சார் சொன்னார்ல இப்போ, அந்த மாதிரி வந்து ஒருத்த வந்து வார்சால இருக்கக்கூடிய ஒரு பெரிய வணிக வளாகத்துல வந்து ஒருத்தன் மஞ்சளா பேசுவான். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து இந்த மாதிரி ரொம்ப சின்ன, அதாவது ஃப்ரிவுலண்ட் ஃப்ரிவுலண்டான விஷயங்கள் வந்து எப்படி நவீனத்துவத்திலையும் பின்னவீனத்துவத்திலையும் பயன்படுத்துறாங்க எழுத்து முறைகள் எடுத்து. இன்னொன்னு வந்து வாஷ்பேஷனை தேடிக்கிட்டே இருப்பான், வாஷ்பேஷனே கிடைக்காது. அது வந்து வெறும் வாஷ்பேஷன் கிடையாது அதுல வர்றது. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி நடுவுல பூந்து எதுவும் செய்யாதீங்கன்றது வந்து அந்த கதையாடல் தன்னைத்தானே மறுபடியும் ரீசெட் பண்ணிக்கிட்டு திருப்பி இன்னொன்னா துவங்குறது இது. அதே அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இடம், அது அந்த நாலஞ்சு திறவுகோல் வாசகங்கள் வந்து அந்த நாவலை இப்போ எழுதணும்னா வேற வேற மாதிரியே நான் எழுதியிருப்பேன். அது அது ஒண்ணு. அடுத்தது வந்து அந்த அப்பாவை வந்து கொல்ற அந்த பொண்ணு ஒரு போலீஸ் ஆபீசர், அது அது அந்த அந்த பகுதி. அதுக்கப்புறம் பர்மால நடக்கும்போது நடக்கிற ஒரு ஒரு விஷயம். அது வந்து நான் ஏன் அதை வந்து இன்டர்டெக்சுவல் பரஸ்பர பிரதியாக்கம் சொன்னேன்னா, அந்த இந்த நாவலுடைய பகுதிகளில் எனக்கு ருடியார்ட் கிப்ளிங் இவங்க மாதிரி பொதுவா வந்து தமிழவன் பெரும்பகுதி வந்து போர்கேவை தான் தன்னுடைய ஆதர்சமா சொல்லிட்டே இருப்பார். ஆனா போர்கே வந்து கிப்ளிங் பத்தி சொன்னதும் அவர் என்கிட்ட நான் நேர்ல கேட்கும்போது என்கிட்ட ஒரு முறை சொன்னாரு, உலக இலக்கியத்துல நானும் அதை உணர்ந்திருக்கேன். டோட்டல் லைப்ரரின்னு ஒரு புக்கு போர்கேனுடைய கட்டுரைகள், உலக இலக்கியத்தை எப்படி படிக்கணும் எப்படி வாசிக்கணும் ஒரு நாவல் என்பதற்கு ஒரு நல்ல வழிகாட்டி. அதுல இருக்கக்கூடிய பல நாவல்கள், இப்ப அவருடைய அவர் வந்து போலந்து தங்கும்போது அவர் வாசித்த நாவல்கள், அதுல இருந்து அதை அந்த பரஸ்பர பிரதியாக்கம் பண்ணுது. ஆனா எல்லாவற்றையும் மீறி அந்த வார்சாவில் ஒரு கடவுள்னா என்னன்னு கேட்கிறார்கள் ஒருத்தர். நீங்க அதை அந்த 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 இடத்துல பார்த்திருப்பீங்க. அந்த வார்சாவில் ஒரு கடவுள்ன்றது வந்து அந்த அந்த சிவநேசன் பிள்ளை சொல்றாருல, நடுவுல பூந்து எதுவும் பண்ணாதீங்க. அந்த எதுவும் பண்ணாத ஒரு தன்மை வந்து அந்த வார்சாவில் ஒரு கடவுள். அது வந்து நான் அரங்கநாதனோட பழகுனதால எனக்கு ரொம்ப நெருக்கமா நான் பழகுனதால தமிழவன்ட்ட சொல்லிட்டே இருப்பேன், அந்த சிவநேசன் பிள்ளை வந்து எனக்கு அரங்கநாதனா தான் தோணும்.
ஏன்னா ஏன்னா இவர் சொல்லக்கூடிய எல்லா டிஸ்கிரிப்ஷனும் அவருக்கு பொருந்தும். அந்த சித்தரிப்புகள், அவரை குறித்த அவருடைய சித்தரிப்புகள் எல்லாமே பொருந்தும். ஆனா அந்த கடைசியில சொல்றாருல, நடுவுல பூந்து எதுவும் பண்ணாதீங்க, நடுவுல பூந்து எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாறை மீது லேசா ஒரு சொட்டு தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும். இந்த இந்த மனோநிலையும் எதுவும் நடுவுல பூந்து செய்யாத ஒரு மனோநிலையும் அந்த சொட்டி கொண்டிருக்கிறத பார்த்துட்டு இருக்கிறதும், அதை விட பார்த்துன்னு கூட அந்த நாவல் இல்லை. அது ரொம்ப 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 வந்து என்ன சொல்றது, ரொம்ப சட்டில் சஜஸ்டிவ்னஸோட அதை வந்து அதை இருப்பார். இது இந்த நடுவுல பூந்து எதுவும் செய்யாதன்னு ஒருத்தர் சொல்றது வந்து அதுதான் வந்து அந்த வார்சாவில் ஒரு கடவுள். அப்புறம் மிக முக்கியமான இன்னொரு பகுதி அதுல வந்து சமயங்களுடைய சொல்லப்படாத அல்லது சமயங்களினுடைய மாற்று தத்துவ மரபை இல்ல மாற்று தத்துவ வரலாற்றை சொல்றது. அதுல வந்து அந்த பிளாக் மடனாவை போய் பார்ப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு கிரேக்க கிரேக்க தத்துவத்தை வந்து நல்லா கரைச்சு குடிச்ச ஒரு ஆள் ஒருத்தர் வந்து அந்த அந்த ஒரு ஒரு எபிசோட்ல நான் நினைக்கிறேன் ஜெர்மனில அவர் போகும்போது வருவாரு. அப்புறம் கந்தசாமி சொன்ன மாதிரி அதுல வந்து தலித் விஷயங்கள்ல வந்து அந்த ஒரு அந்த நீதிமன்றத்துல வந்து அந்த ஜட்ஜி கேட்பார். அப்ப அவன் வந்து அந்த பூணூலை எடுத்து காமிப்பான். ஒரு ஜட்ஜி கேட்பார், நீ நீ யாரு என்ன கேட்கும்போது அது இது. ஆனா இது எல்லாவற்றையும் மீறி நான் மறுபடியும் தொடர்ச்சியா அந்த நாவலை, அவருடைய நாவல் எல்லாவற்றையும் படிக்கும்போது இந்த ரெண்டு நாவலுக்கு, அதிலும் வார்சாவில் ஒரு கடவுள் வந்து எனக்கு இந்த ரெண்டு திறவுகோல் வாசகங்கள் வந்து வார்சாவில் ஒரு கடவுள் என்றது அந்த மனோநிலை அல்லது அதுதான் நான் நான் நினைக்கிறேன். அதுதான் நான் சொல்ல விரும்பினேன். மற்றபடி கந்தசாமி நல்ல நான் நல்ல ஒரு அவருடைய கருத்தியல் நிலையிலிருந்து அவர் அந்த விஷயத்தை அணுகுனாரு. ஆனா அந்த இந்த நாவலுடைய பிரத்யேகத்தன்மை நான் நினைக்கிறது வந்து அத்தனை எல்லைகள்ல வந்து ஒரு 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 கதை சொல்லி பயணிக்கிறது வந்து ரொம்ப அதிசயம். அது சினிமால தான் நடக்கும். நீங்க வந்து உலக சினிமால வந்து நான் இந்த இந்த விஷயத்த சொல்ல விரும்புறேன். ஏன் சொல்ல விரும்புறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தியோடர் ஆஞ்சலோபுலஸுடைய யூலிசஸ் கேஸ்னு ஒரு படம், அதுல இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாட்டினுடைய எல்லையை கடந்து யூலிசஸ் என்றவன் ஒரு அந்நியன் தானே, அவன் வந்து திருப்பி விசிட் பண்றான். அந்த மாதிரி அந்த யூலிசஸ் நாவலுடைய ஒரு தன்மை வந்து தமிழவன்ல வந்து அந்த சந்திரனா வந்து உருமாற்றம் அடைஞ்சிருக்கு. அது எவ்வளவு பேர் கவனிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு அன்னைக்கு அது தோணல. அன்னைக்கு நான் எழுதும்போது எனக்கு வந்து சந்திரனை வந்து இந்த யூலிசஸோட வச்சு பா வந்து ஒப்பிடக்கூடிய மனோ மனோநிலை இல்லை. அப்ப எனக்கு அது தட்டுப்படலை. நான் இப்ப பார்க்கும்போது ஆஹ் அந்த அந்த யூலிசஸுடைய தன்மை தன்னாட்டிலையும் அவனா வந்து முழுமையா தன்னாட்டவனும் இல்லாம இன்னொரு ஊர்ல போயும் அப்படி இல்லாம அப்படி ஒரு அந்த யூலிசஸுடைய டிராவல் மாதிரி அந்த யூலிசஸ் கேஸ் படத்துல அவன் ஒருத்தன் போவான். எனக்கு அது திருப்பி திருப்பி ஞாபகம் வரும். தமிழ்ல வந்து இப்படி ஒரு ஒரு நாலஞ்சு நாடுகளுடைய எல்லைகள்ல வந்து கடந்து போற கதையாடல் வந்து ரொம்ப அபாரமானது. நன்றி.
விமர்சகர் சண்முகம் அவங்க இந்த வார்சாவில் ஒரு கடவுள் அவர் எழுதின கட்டுரையை தாண்டி இன்றைக்கு நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துட்டாங்க. இந்த நான் சொன்னோம் இல்லையா, சிங்காரத்தினுடைய நாவலோ அல்லது மூவாவினுடைய ஒரு நாவலோ வந்துதான் வேறு இந்தியாவை தாண்டி இன்னொரு நாட்டை பற்றி மட்டும் பேசுது. ஆனா இதுல பார்த்தாச்சுன்னு சொன்னால் சண்முகம் அவங்க சொன்ன மாதிரி ஒரு நாலு நாடுகளுடைய எல்லையை தாண்டிய விஷயங்களை, அதுவும் அந்த நாடும் இந்தியாவும் எவ்வாறு பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த நாவல் நமக்கு ஒரு விதமான உற்பத்தி பிரதியாக ஏற்படுத்தியது என்பதை நம்மோடு பகிர்ந்துட்டாங்க. இதை மாதிரி நாம மறுபடியும் சொல்லி வச்சோம்னா அந்த நாவலுடைய கடைசி தான், நடுவுல புகுந்து எதுவும் செய்யாதீங்க பேசிடாதீங்கன்னு சொன்ன மாதிரி. ஆனா நாம சொல்லத்தான் வேண்டி இருக்குது. நாவல் அவ பேசாம இருந்துட்டோம்னா கூட அது அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி ஆயிரும். திரும்ப திரும்ப நம்ம அவர் சொன்னாலும் கூட நடுவுல புகுந்து நாம ஏதாவது செய்யத்தான் வேணும், பேசத்தான் வேண்டும். அந்த அளவில் இன்னைக்கு நம்மோடு தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து கொண்ட சண்முகம் சாரு, விஸ்வகுமரன் சாரு, பேராசிரியர் கந்தசாமி அவங்க, மட்டக்களப்பு யுவராஜா அவர்கள் எல்லோருக்குமே இந்த பாளையங்கோட்டை மேலும் வெளியீட்டகம் சார்பாகவும் ஆழ்வார்குறிச்சி இங்கே இந்த இலக்கிய அமைப்பு சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி மீண்டும் அடுத்த வாரம் நாம் விஸ்வமுகனுடைய ஒரு உரையோடு சந்திப்போம் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.